பல திறமைகள் கொண்ட தலைவாசல் விஜயோட தரமான படங்கள் என்னெல்லாம் தெரியுமா? இந்த படங்களை நீங்க மிஸ் பண்ணவே கூடாது. லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது தேவர் மகன். உலகநாயகன் கமலஹாசன் மற்றும் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடிப்புல வெளியான ஒரு மாஸ் ஹிட்டான படம் தான் இது. இந்த படத்துல சிவாஜியோட மூத்த மகனா தலைவாசல் விஜய் வந்து நடிச்சிருப்பாரு. மதுவுக்கும் சீட்டாட்டத்துக்கும் அடிமையாயிருப்பாரு இந்த படத்துல இவர். சிவாஜி இறந்ததுக்கு அப்புறமா தலைக்கு மேல போதை ஏறி நடந்து கூட வர முடியாம சுடுகாட்டுக்கு வந்து கொல்லி வைக்கக்கூடிய சீன் பார்த்திருக்கீங்கல்ல. இந்த சீன்ல தலைவாசல் விஜயோட ஆக்டிங் சும்மா பீக்ல இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேரை இந்த சீன் கண்கலங்க வச்சிடுச்சு. தேவர் மகன் படத்தோட ஹிட்டுக்கு மிக முக்கியமான காரணம் தலைவாசல் விஜய்னு கூட சொல்லலாம். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது மகாநதி. உலகநாயகன் கமலஹாசனோட நடிப்புல ரசிகர்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய வரவேற்பை வாங்கின படம் இது அப்படின்னு சொல்லலாம். இதுல ஒரு காட்சியில மட்டும்தான் தலைவாசல் விஜய் வந்துட்டு போவாரு. இருந்தாலுமே எல்லாரோட மனசுலயும் நின்றுருக்காரு. சின்ன வயசுல தொலைஞ்சு போகக்கூடிய கமலோட மகன் தெருக்கூத்து ஆடுறவரான தலைவாசல் விஜயோட வீட்டுல தான் வளர்ந்துட்டு இருப்பான். கமல் தன்னோட மகனை கண்டுபிடிச்சிட்டு திருப்பி கூட்டிட்டு போவாரு. கூட்டிட்டு போகக்கூடிய அந்த சீன்ல வளர்த்த பாசத்துல மகனை நம்ம விட்டு பிரியறோமே அப்படின்னு கண் கலங்கி போய் நிப்பாரு தலைவாசல் விஜய். இந்த சீன்ல இவரோட ஆக்டிங் அவ்வளோ சூப்பரா இருக்கும். பாக்குறவங்கள அப்படியே மெய்சிலிருக்க வச்சிருக்கு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது மகளிர் மட்டும். ஹீரோயின்ஸை மட்டுமே அடிப்படையா வச்சு எடுக்கப்பட்ட படம் தான் இது. ஒரு சூப்பரான உமன் சப்ஜெக்ட். வேலைக்கு போகக்கூடிய பெண்களோட உண்மை நிலையை அப்படியே காமெடி கலந்து இந்த படத்துல சொல்லியிருப்பாங்க. மகளிர் மட்டும் படம் அந்த டைம்ல வேற லெவல் ஹிட் ஆயிருக்கு. இந்த படத்துல ஆபீஸ்ல சுத்தம் செய்யக்கூடிய பெண்ணா பாப்பம்மா அப்படின்ற கேரக்டர்ல ரோகிணி நடிச்சிருப்பாங்க. ரோகிணியோட ஹஸ்பண்டா தான் இதுல தலைவாசல் விஜய் நடிச்சிருப்பாரு. அவர் இறந்து போன நாகேஷோட உடம்ப வச்சுக்கிட்டு சண்டை போடக்கூடிய காட்சி எல்லாமே சும்மா வேற லெவல் காமெடியா இருக்கும். இன்னைக்குமே நம்ம தமிழ் சினிமாவோட காமெடிகள்ல டாப்ல இருக்கும் இது. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது உன்னை நினைத்து. நடிகர் சூர்யா, லைலா, ஸ்னேகா நடிச்ச இந்த படத்தை பார்த்தவங்களுக்கு நல்லாவே தெரியும். தலைவாசல் விஜயோட கேரக்டர் அப்படியே வெறுத்து போற அளவுக்கு பண்ணிட்டு இருப்பாரு. பொருளாதார ரீதியா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பாரு தலைவாசல் விஜய். இதனால எப்படியாவது தன்னோட மகளின் மூலமா குடும்பத்தோட நிலைமையை மாத்தி முன்னேறிடலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவை போட்டு வச்சிருப்பாரு. ஆனா அது சரியா போகாததுனால மறுபடியும் சூர்யா பக்கமே வந்து நிப்பாரு. இது பாக்குறவங்கள முகம் சுளிக்க வச்சிருந்தாலுமே அந்த கேரக்டருக்கு எதை கொடுக்கணுமோ, அந்த கேரக்டர் என்ன பண்ணுமோ அதை எக்ஸாக்டா பீக் ஆக்டிங்ல காமிச்சிருப்பாரு தலைவாசல் விஜய். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சிம்மராசி. சரத்குமார் மற்றும் குஷ்பு நடிச்ச சிம்மராசி படத்துல தலைவாசல் விஜய் வந்து ஒரு பிளாஷ்பேக் சீன்ல நடிகை கனகாவோட கணவரா நடிச்சிருப்பாரு. மேனேஜர் கிட்ட கையும் களவுமா சிக்கி கொண்ட இவர் அவரை சமாளிக்க தன்னோட மனைவியை மேனேஜரோட ஆசைக்கு இணங்க சொல்லி துன்புறுத்தி கடைசியில கனகா இறந்தே போயிருவாங்க. இந்த காட்சிகள் பார்க்கறதுக்கு ரொம்ப கொடூரமா இருக்கும். சிம்மராசி படத்துல தலைவாசல் விஜய் நடிச்ச ஆக்டிங் ரொம்ப பயங்கரம்னு சொல்லலாம். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது துள்ளுவதோ இளமை. டைரக்டர் செல்வராகவன் இயக்கத்துல தனுஷ் அறிமுகமான இந்த படத்துல தனுஷோட அப்பாவா தலைவாசல் விஜய் நடிச்சிருப்பாரு. அந்த டைம்ல தனுஷோட அப்பாவா ஒரு ஸ்ட்ரிக்டான ஆளா இவர் இதுல இருப்பாரு. வசதியான பிள்ளைகள் படிக்கக்கூடிய பள்ளியில தன்னோட பையனை படிக்க வைக்கணும் அப்படின்னு ஒரு மிடில் கிளாஸ் அப்பாவா இதுல நடிச்சிருப்பாரு. மகனை கண்டிப்போட வளர்க்கக்கூடிய ஒவ்வொரு காட்சியுமே பார்க்கும்போது ரொம்ப புதுசா இருந்துச்சு.